யுத்த நியதிகளுக்கு பங்கம் விளைவித்து இவன் இன்று அதர்மம் புரிந்திருக்கிறான். தண்டனை வழங்குவதற்கு நான் அதர்மம் புரிய வேண்டி வந்தாலும் அதை நிறைவேற்றுவேன்.
அப்படியென்றால் ஒரு அதர்மிக்கு தண்டனை வழங்குவதற்கு தாமும் அதர்மம் இழைக்கின்றீர்கள். நிறைவேற்றப்பட்டதும் அப்பணிதானே அண்ணா?
வார்த்தைகளைக் கொண்டு ஜாலம் புரிவதில் உலகில் உன்னை மிஞ்சியவன் இல்லை வாசுதேவா. உனது இந்த வாதத்திற்கு என்னிடம் விளக்கம் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் உரைக்கின்றேன். இன்று உனது வார்த்தை ஜாலங்களைக் கொண்டு உனது தமையனிடமே நீ சூழ்ச்சி விளையாட்டை விளையாடினாய்.
தாம் எனக்கு முன்னவராவீர்கள். தம்மோடு விளையாடும் உரிமை எனக்கு உள்ளதென்று உணர்கிறேன். தமையனே, சூழ்ச்சி என்னும் களத்தைக் கொண்டே அன்று நியதி இந்த யுத்தத்தை உருவாக்கியது. அதில் சூழ்ச்சி உறைந்திருப்பது தவறில்லை. இன்று வாயுவின் புதல்வன் அகிலத்தின் பார்வைதனில் பெரும் அதர்மச் செயல் புரிந்தார் என்பது உண்மை என்றால் துரியன் வீழ்ச்சியுற வேண்டியது இறைவனால்.